சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல லைகா ப்ரொடக்ஷன்ல இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில உலகம் முழுவதும் இன்னைக்கு மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்திருக்க படம் தான் two point O. இந்த டூ பாயிண்ட் ஓ படம் முதல் முறையா மூன்று மொழிகள்ல உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமா வரலாற்றுல முதல் முறையா த்ரீ டி கேமரா யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில உலகம் முழுவதும் சுமார் பத்தாயிரம் திரையரங்குகளுக்கு மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த டூ பாயிண்ட் ஓ படம் ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் பிடிக்கிற மாதிரி இல்லாம எல்லா மக்களுக்குமே பிடிக்கிற வகையில படம் வந்திருக்கு. அதனால இந்த டூ பாயிண்ட் ஓ படத்துக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால இந்த படத்துக்கான ரேட்டிங்கும் ரொம்பவே பாசிட்டிவா வந்துட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு சினிமா பிரபலங்கள் பலருமே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த படத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில இந்தியன் சினிமாவோட இன்னொரு பிரம்மாண்ட இயக்குனர் யாருன்னு பார்த்தா அது எஸ் எஸ் ராஜமௌலி. அவர் இந்த படம் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இந்த டூ பாயிண்ட் ஓ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரஜினி சாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு, டைரக்டர் சங்கரோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு, இந்த படத்துல வர விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம் பார்த்துட்டு நான் மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு டைரக்டர் ராஜமௌலி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய இயக்கத்துல வெளிவந்த படம் தான் பாகுபலி. இந்த படம் இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணுச்சு. அதே மாதிரி இந்த டூ பாயிண்ட் ஓ படமும் இந்திய அளவுலையும் உலக அளவுலையும் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணணும் அப்படின்னு டைரக்டர் ராஜமௌலி தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாரும் டைரக்டர் ராஜமௌலி கிட்ட என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.